மாணவர்களே, உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். vedhagamam த்தில் தேவனால் எடுத்து பயன்படுத்தப்பட்ட சில பெண்களை குறித்தும் தேவனுடைய ராஜ்யத்தில் அவர்களுடைய பங்களிப்பை குறித்தும் நாம் பார்க்க போகிறோம். ஒரு இனிமையான மாலை பொழுதில்
ஆ, இந்த இடம் எத்தனை அழகாக உள்ளது. வா ரூத், சிறிது நேரம் இளைப்பாறி விட்டு செல்வோம். பாரேன், எத்தனை பெண்கள் இங்கே உள்ளனர். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. என் பெயர் நகோமி. இது என் அருமையான மருமகள் ரூத். நான் மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேம் வரும் வழியில் நாங்கள் இருவரும் இந்த அழகான இடத்தை பார்த்தோம். உங்களை காண வந்துள்ளோம்.
நகோமி என்றால் இனிமை என்று பொருள். அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்பட்ட பெத்லகேமை விட்டு அந்நிய தேசமாகிய மோவாப்புக்கு சென்றதால் நகோமியின் வாழ்க்கை கசப்பாக மாறியது. அங்கு அவள் கணவன் எலிமெலேக்கு மரித்து போனதினால் நகோமி விதவையானாள். உபாகமம் ஏழு மூணில் கூறப்பட்டுள்ள கட்டளையை மீறி தன் இரண்டு குமாரர்களுக்கும் விக்கிரக ஆராதனை செய்யும் பெண்களை திருமணம் செய்து வைத்தார். ரெண்டு குமாரர்களும் மரித்து போனதால் ரெண்டு மருமகள்களும் நகோமியைப் போலவே விதவைகளாக மாறினார்கள். கர்த்தரின் சத்தத்தை கேட்டதும் நகோமி மோவாப்பை விட்டு பெத்லகேமிற்கு போக தீர்மானித்து ரூத்துடன் மோவாப் போய் சேர்ந்தாள். மோவாப் தேசத்தில் இருந்தாலும் தன் இரண்டு மருமகள்களுக்கும் தேவனை பற்றி போதித்து நடத்தியதால் மருமகள் ரூத் மிக வைராக்கியமாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டாள். அதனால் நல்ல வாழ்க்கை அமைந்தது. இயேசு கிறிஸ்துவின் வம்ச பட்டியலில் இடம் பிடித்தாள்.
நீங்க?
நானா? நான் தொற்காள். என்னை தேடி பெண்கள்லாம், ஏழை பெண்கள்லாம் என்னை தேடி வருவாங்க, விதவைகள் வருவாங்க. அவங்களுக்கு நான் நிறைய உதவிகள் செய்வேன். அவங்களுக்கு நான் பாருங்க வஸ்திரமெல்லாம் தைச்சு கொடுத்துருக்கேன் பாருங்க.
தொற்காள் யோப்பா பட்டணத்தில் வாழ்ந்த ஒரு இயேசுவின் சீஷி. பரிசுத்த ஆவியில் நிரப்பப்பட்டு ஊழியம் செய்த ஒரு பெண்ணாவார். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதிலும் விதவைகளை ஆதரிப்பதிலும் பெயர் போனவர். தன் ஊராரின் ஜனத்தாரால் புகழப்பட்ட ஒரு உத்தம பெண், அனைவராலும் நேசிக்கப்பட்ட ஒரு பெண். எந்த அளவுக்கு என்றால் இவளின் மரணத்தை ஒருவராலும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் பேதுருவை அழைத்து ஜெபித்து அற்புதத்தின் மூலமாய் இவளை திரும்பவும் உயிரோடே பெற்றார்கள். தொற்காளின் உயிர் மீண்டும் வந்ததினால் பெண்களும் விதவைகளும் மிகுந்த சந்தோஷமடைந்தார்கள். இதற்கு காரணம் தொற்காளின் நற்கிரியைகளாகிய தான தர்மம் தான்.
நான் யார் தெரியுமா? தீமோத்தேயு இருக்கான்ல, தீமோத்தேயு, அவனுடைய பாட்டினா லோவிசாள். இவ ஐனிக்கேயாள், என்னுடைய மக, தீமோத்தேயுடைய அம்மா.
பவுல் தன் கடைசி சிறையிருப்பில் இருக்கும்போது தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் நிருபத்தில் தீமோத்தேயுவின் விசுவாசத்திற்கு முக்கிய காரணம் அவன் பாட்டியாகிய லோவிசாள் என்றும் அவன் தாயாகிய ஐனிக்கேயாள் என்றும் குறிப்பிடுகிறார். லிஸ்திரா சபையின் நற்சாட்சி பெற்ற ஒருவனாக இருந்தவன் தீமோத்தேயு. அவனுடைய தாய் ஒரு யூத ஸ்திரீ, தகப்பன் கிரேக்கன். தன் கணவன் கிரேக்கனாக இருந்த போதிலும் அவர்கள் வசித்து வந்த லிஸ்திரா பட்டணம் விக்கிரக ஆராதனை நிறைந்ததாய் இருந்த போதிலும் தன் மகனை கர்த்தருக்குள் வைராக்கியமாக வளர்த்தினாள். தேவ திட்டத்திற்கு தன் மகனை ஒப்பு கொடுத்தார்கள். அவர்கள் இருவரின் மாயமற்ற விசுவாசம் தீமோத்தேயுவை விசுவாசத்தில் உத்தம குமாரனாக மாற்றியது.
என்னை பற்றி நானே சொல்கிறேன். என் பேர் அன்னாள். நான் எப்போவுமே ஆலயத்திலேயே இருப்பேன். இயேசு குழந்தைய ஆலயத்துக்கு கொண்டு வந்தபோது என் கையில் தான் கொடுத்தாங்க.
இயேசு கிறிஸ்து பிறந்த காலகட்டத்தில் வாழ்ந்த வயது சென்ற பெண்மணிதான் இந்த அன்னாள். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் விதவைகள் எப்படி கவனிக்கப்பட வேண்டும் என்று எழுதும்போது ஒன்னு தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இப்படியாக எழுதுகிறார். உத்தம விதவையா இருந்து தனிமையா இருக்கிறவள் தேவனிடத்தில் நம்பிக்கையுள்ளவளாய் இரவும் பகலும் வேண்டுதல்களிலும் ஜெபங்களிலும் நிலைத்திருப்பாள். லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பதில் உள்ள வசனங்கள் இந்த அன்னாளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அன்னாள் சாதாரணமான பெண் அல்ல. முக்கியமான நோக்கத்திற்காக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவள். எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த அனைவரிடத்திலும் பேசினாள். இயேசுவே மேசியாவாக வெளிப்பட்டார் என்பதை எருசலேம் தேவாலயத்திலிருந்து பிரகடனப்படுத்துகிற ரெண்டு சாட்சிகளில் ஒரு முக்கியமான சாட்சியாய் இருந்தவர் இந்த அன்னாள் என்பது பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
இவர்கள் பேசிக்கொண்டிருந்த வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களுக்கு தரிசனமானார்.
உத்தம குணசாலியே, நீ பாக்கியவதி. உன்னத தேவனிடத்தில் கிருபை பெற்றவளே, சூழ்நிலைகளை ஜெயித்து ஜெயம் எடுத்தவளே, இரவும் பகலும் தேவனிடத்தில் உத்தமமாய் காத்திருப்பவளே, நீ கைவிடப்பட்டவள் அல்ல. நீ என் மணவாட்டி. ஆம், நான் உன் மணவாளன். ஸ்திரீகளில் ரூபவதியே, என் பிரியமே, என் இதயத்தை கவர்ந்து கொண்டவளே.
அநேக கண்ணீர்களை கண்ட உன் கண்கள் இனி ஆனந்தத்தை பார்க்கட்டும். தாங்க முடியா பாரத்தை சுமந்த உன் மனது இனி லகுவாய் மாறட்டும். என் பார்வையில் நீ மிகவும் கனத்துக்குரியவள். நீ தனிமையானவள் அல்ல. என் சமூகம் எப்போதும் உன்னோடு. நீ என்னிடத்தில் வைத்த விசுவாசம் உனக்கு நன்மையாகவும் எனக்கு பிரியமாகவும் இருக்கிறது. தனிமையாயிருந்தாலும் என்னிடத்தில் நம்பிக்கையுள்ளவளாய் நம்பிக்கையிலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தாயே. சுகபோகமாய் வாழாமல் குற்றம் சாட்டப்படாமல் ஆதி அன்பில் நிலைத்திருந்து பிள்ளைகளை வளர்த்து அந்நியரை உபசரித்து பரிசுத்தவான்களுக்கு துணை நின்று உபத்திரவப்படுபவர்களுக்கு உதவி செய்து நற்காரியங்களை ஜாக்கிரதையாய் நடப்பித்தவளே, என் மேல் நீ வைத்த உன் மாயமற்ற விசுவாசம் இதோ விலையேற பெற்ற முத்தாக உன் கிரீடத்தில். நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மணவாட்டியே, நீ என் ஜனம், நான் உன் தேவன். உன் கண்ணீர் யாவையும் துடைத்தேன். இனி உனக்கு வருத்தமோ துக்கமோ அலறுதலோ இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. என் மணவாட்டியே, உத்தம சிநேகிதியே.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவரோடும் கூட எப்பொழுதும் இருப்பாராக.